அல்லாவின் பெயருடைய இந்த திக்கீர் ஓதினால் அல்லாவிடத்திலிருந்து உதவி உடனடியாக கிடைக்கும் தேவை உடனே நிறைவேறும் பணம் உணவில் பொருளாதாரத்தில் பர்க்கத் ஏற்படும் கடன் துன்பம் கவலை நோய் அனைத்தும் நீங்கும் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும் நம் தேவை உடனடியாக நிறைவேற இந்த திக்கரை நூறு முறை ஓத வேண்டும் ஓதுவதற்கு முன்பும் பின்பும் சலவாத் ஓதிவிட்டு அல்லாவிடத்தில் துவா செய்ய வேண்டும் உடனடியாக நம் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான் இந்த திக்கிர் மிகவும் சிறந்த திக்கிராகும் அல்லாவின் உதவி உடனடியாக கிடைக்க இந்த திக்கரை நாம் அதிகமாகும் ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம் ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கரை அதிகமாக நாம் ஓதி வரலாம் சலல்லாஹ் அலா முகம்மது சலலாஹ் அலஹி வசலாம் யா வஹாபு யா ரசாஹு ப பஇகா ஹைருன்னாசிரீன் பெருங்கொடையாளனே உணவளிப்பவனே யா அல்லாஹ் உன்னை எங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவன் வேறு யாரும் இல்லை என்று இந்த திக்கிரின் பொருள் இது மிக சிறந்த திக்கீராகும் திக்கிரிலே அதன் பொருளே அல்லாஹ் உதவி செய்வதில் சிறந்தவன் வேறு யாரும் இல்லை என்று இருக்கிறது எல்லா வகையிலும் நமக்கு தான் உதவி செய்வான் நம் அல்லாவிடத்தில் கேட்பது தான் மிகவும் சிறந்தது பெருங்கொடையாளனே உணவளிப்பவனே என்று இருக்கிறது அல்லாவை புகழ்ந்துவிட்டு நாம் நமக்கு உதவி செய்யுமாறு கேட்டு அல்லாஹ்விடம் நாம் துவா செய்தால் அல்லாஹ் நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்வான் மனிதர்களிடம் கேட்பதை விட நாம் அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் அதற்கான வழியை அமைப்பான் இந்த திக்கிர் நம் லுகா தொழுகிலும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம் உணவில் பணத்தில் அதிகமான பொருளாதாரத்தில் வர்க்கத்து ஏற்படும் இந்த திக்கிர் ஓதி வந்தால் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த துக்கீர் ஓதி நாம் அல்லாவிடம் துவா செய்யலாம் நாம் இரண்டு ரக்காத் ஆஜத் தொழுதுவிட்டு நமக்கு தேவைக்கு ஏற்பட்டபடி இந்த திக்கரையும் அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம் அதிக சக்தியுள்ள மிகவும் சிறந்த திக்கிராகும் இது நாம் அனைவரும் இந்த திக்கரை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம் எல்லோருடைய துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நம் அனைவரும் இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக யார் ரப்பில் ஆலமீன் ஆமீன் ஆமீன் சல்லல்லாஹா முகமது சல்லாஹ் அலஹி வஸ்லாம் சுபான ரப்பீக்கர் ரப்பில் இசத்தி அம்மா இஃபுன் வஸ்ஸலாமுன் அலன் முசலீன் வல்லமுதுல்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆமீன் ஆமீன்